5 years love அது. நான் என்னைய தாண்டி ஒரு பொண்ணு என் பையனை பார்த்துக்க முடியும்னு நம்பின ஒரு பொண்ணு. நான் அந்த பொண்ணு அப்படிதான், அம்மா குருமா நான் விட்டுற மாட்டேன், எனக்கு குரு தாம்மா எல்லாமேன்னு சொன்ன பொண்ணு. இவன் கொஞ்சம் ஜாலியான டைப்புன்னு சொல்லல, ஃப்ரெண்ட்ஸோட அந்த மாதிரி இருக்கிற டைப்பு. அப்படிங்கும்போது எல்லாமே அனுசரித்து போகிற ஒரு டைப் அந்த பொண்ணு. என்னையுமே அனுசரித்து போகிற டைப்பு. ரொம்ப ஃபேமிலி, ரொம்ப அதாவது தாலி ஒன்று தான் கட்டலை, மற்றபடி என் கூடவே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இன்னைக்கு இல்லைங்கும்போது என்னாலையும் அதை டாலரேட் பண்ண முடியலை. ஸோ என்னாலே முடியலைங்கும் போது என் பிள்ளையான எப்படி தாங்க முடியுன்ற கவலையில தான் நான் அவன் கூடவே இருக்கேன். சரி, நம்மளும் கூடவே இருந்து நானும் ஜோவியல் ஆகி அவனோட டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ரீல்ஸ் பண்ணி எல்லாமே நானும் அவனுக்கு அதை என்னால் கம்ப்ளீட்டாக என்னால் வந்து ஆன்பார் பண்ண முடியாது. அந்த பொண்ணு இல்லாத ஒரு இடத்த என்னால் நிரப்ப முடியாது. ஒரு அம்மாவா என்ன செய்ய முடியுமோ அதான் பண்ண முடியும். ஆனால் என் உசுரை என்னால் காப்பாற்ற முடியும். அதை மட்டும்தான் நான் அந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருந்தேன்.